நீ கிறிஸ்தவன் சொல்றதுக்கு ஒரு பிளட்ஜ் இருக்கு. நீ கிறிஸ்தவன் சொல்றியே, உன் நம்பிக்கை என்ன, நீ எதை நம்புற, நீ எதுக்காக காத்திருக்கிற அப்படிங்கிறதுக்கு ஒரு பிளட்ஜ் இருக்கு. ஆட்டம் வெடிச்சு அதன் மூலமா பிக் பேங் தியரி மூலமா உலகம் உண்டாச்சுன்னு சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய மக்கள் மத்தியில வானத்தையும் பூமியையும் பார்க்கிறதையும் பார்க்காததையும் எல்லாவற்றையும் படைத்தவராயிருக்கிற சர்வ வல்லமையுள்ள பிதாவாகிய கடவுள் ஒருவர் இருக்கிறார், அவரை நான் நம்புகிறேன் அப்படின்னு ஒரு பிளட்ஜ் இருக்கு. நெசையா விசுவாச பிரமாணம் அப்படின்னு அதுக்கு பேரு. அப்போஸ்தல விசுவாச பிரமாணம்னு ஒண்ணு இருக்கு. போய் உங்க பேரண்ட்ஸ் கிட்ட கேளுங்க. அந்த பிளட்ஜ்ல ரொம்ப தெளிவா சொல்லுது, மரித்தோர் உயிர்த்தெழுதலை நான் நம்புகிறேன், பரமேறுதலை நம்புகிறேன், இயேசு கிறிஸ்துவை நம்புகிறேன், பரிசுத்த ஆவியை நம்புகிறேன், அவர் கன்னிமரியாரிடத்தில் பிறந்தார் என்பதை நம்புகிறேன், பொந்தி பிலாத்துவில் காலத்தில் பாடுபட்டு எனக்காக சிலுவையில் அறையப்பட்டவர் என்று நம்புகிறேன். இதெல்லாம் நம்மளுடைய பிளட்ஜ். அந்த பிளட்ஜ் தெரியாம we cannot be a